Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த பழங்களை காலை உணவில் தெரியாமல் கூட சேர்த்துக்காதீங்க, இல்லைன்னா நிறைய பிரச்சனைகளை சந்திப்பீங்க. வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். பழங்கள் ஆரோக்கியமானவை என்பதில் துளியும் சந்தேகமில்லை. ஒவ்வொரு பழத்திலும் நம் உடலுக்கு தேவையான ஏதாவது ஒரு ஊட்டச்சத்து இருக்கும். ஆனால் அதனை எந்த நேரத்தில் எடுத்துக்கொள்கிறோம் என்பதை பொறுத்தே அதன் ஆரோக்கியம் நிர்ணயிக்கப்படுகிறது. காலை உணவு என்பது அந்த நாள் முழுவதும் வேலை செய்வதற்கு தேவையான ஆற்றலை அளிக்கும். எனவே அந்த உணவு ஊட்டச்சத்து நிறைந்ததாக இருக்க வேண்டும். சிலர் காலை உணவாக பழங்களை மட்டும் எடுத்துக்கொள்ளும் வழக்கத்தை கொண்டிருக்கிறார்கள். இது ஆரோக்கியமானது என்ற நம்பிக்கை பரவலாக இருந்தாலும் இது முற்றிலும் தவறான நம்பிக்கையாகும். சில பழங்களை காலை உணவாக சாப்பிடுவது செரிமான அசௌகரியத்தை ஏற்படுத்தும் மற்றும் அவற்றை வெறும் வயிற்றில் உட்கொள்ளும் போது பல உடல்நல பிரச்சனைகளுக்கும் வழிவகுக்கும். இந்த வீடியோவில் வெறும் வயிற்றில் சாப்பிடக்கூடாத பழங்கள் என்னென்ன என்று தான் பார்க்க போகிறோம். முதலில் பப்பாளி. பப்பாளியில் புரதங்களை உடைக்க உதவும் பாப்பைன் என்ற நொதி உள்ளது. காலை உணவாக வெறும் வயிற்றில் அதனை உட்கொள்ளும் போது பாப்பைன் எரிச்சலை ஏற்படுத்துவதோடு வயிற்றின் புறணியையும் சேதப்படுத்தும். செரிமான பிரச்சனைகளை தவிர்க்க பப்பாளியை சாப்பிட்ட பிறகு சாப்பிடுவதுதான் நல்லது. அடுத்ததாக அன்னாசி. அன்னாசி பழத்தில் விட்டமின் சி அதிகம் உள்ளது. இது செரிமானத்திற்கு சிறந்த பழமாக இருக்கிறது. இருப்பினும் இதில் புரோமெலைன் என்னும் ஒரு வேதிப்பொருள் உள்ளது. இது வெறும் வயிற்றில் உட்கொள்ளும் போது செரிமான கோளாறுகளை ஏற்படுத்தும். புரோமைலைன் வயிற்றின் புறணியை எரிச்சலடைய செய்து அஜீரணம், வீக்கம், வாயு பிரச்சனையை உண்டாக்கும். அடுத்ததாக மாம்பழம். மாம்பழத்தில் நார்ச்சத்து நிறைந்துள்ளது. இதனை வெறும் வயிற்றில் உட்கொள்ளும் போது செரிமான பிரச்சனைகளை ஏற்படுத்தும். வெறும் வயிற்றில் மாம்பழம் சாப்பிடுவது வீக்கம், வாயு மற்றும் மலச்சிக்கலுக்கு வழிவகுக்கும். செரிமான கோளாறுகளை தவிர்க்க உணவுக்கு பிறகு மாம்பழம் சாப்பிடுவது நல்லது. அடுத்ததாக ஆரஞ்சு. ஆரஞ்சு பழத்தில் அதிக அமிலம் உள்ளது. வெறும் வயிற்றில் சாப்பிடும்போது செரிமான கோளாறுகளை ஏற்படுத்தும். ஆரஞ்சு பழத்தில் உள்ள அமிலம் வயிற்றின் உட்பகுதியை எரிச்சல் அடைய செய்து அஜீரணம், நெஞ்செரிச்சல் மற்றும் அமில ரெஃப்ளெக்ஸ் போன்றவற்றை உண்டாக்கும். அடுத்ததாக திராட்சை. திராட்சையில் நிர்ணயிக்கப்பட்ட அளவை விட சர்க்கரை அதிகம் உள்ளது. வெறும் வயிற்றில் அதனை உட்கொள்ளும் போது மோசமான செரிமான பிரச்சனைகளை உண்டாக்கும். திராட்சையில் உள்ள சர்க்கரை இன்சுலின் அளவை அதிகரிக்க செய்து அசௌகரியம் மற்றும் வயிறு உபசம், வாயு மற்றும் அஜீரணம் போன்ற பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அடுத்ததாக பேரிக்காய். பேரிக்காயில் அதிகளவு நார்ச்சத்து உள்ளது. இதனை காலை உணவாக உட்கொள்ளும் போது செரிமான பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அதிக நார்ச்சத்து வீக்கம், வாயு மற்றும் மலச்சிக்கலுக்கு வழிவகுக்கும். உணவுக்கு பிறகு பேரிக்காய் சாப்பிடுவது சிறந்தது. அடுத்ததாக வாழைப்பழம். காலை உணவாக வெறும் வயிற்றில் வாழைப்பழம் சாப்பிடுவது இரத்தத்தில் மக்னீசியத்தின் அளவை அதிகரிக்கிறது. இது உங்கள் இதயத்திற்கு நல்லதல்ல. வாழைப்பழத்தில் இயற்கையான சர்க்கரையும் அதிகமாக உள்ளது. சராசரியாக வாழைப்பழத்தில் இருபத்தைந்து சதவீதம் சர்க்கரையாக இருப்பதால் உங்களுக்கு உடனடி உற்சாகத்தை கொடுக்கும். ஆனால் சிறிது நேரத்தில் உங்களை சோர்வாக்கிவிடும். மேலும் இதில் உள்ள அமிலத்தன்மை குடல் பிரச்சனைகளை ஏற்படுத்தும்.
அடுத்ததாக ஃப்ரூட் ஜூஸ். வெறும் வயிற்றில் நீங்கள் இந்த பழச்சாறுகள் சாப்பிடுவது சிறந்த தேர்வாக இருக்கலாம். ஆனாலும் வெறும் வயிற்றில் பழச்சாறு கணையத்தில் கூடுதல் சுமையை ஏற்படுத்தும். மேலும் பழங்களில் உள்ள ஃப்ரக்டோஸ் வடிவில் உள்ள சர்க்கரை உங்களுடைய கல்லீரலை எதிர்மறையாக பாதிக்கும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.